அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 239. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 28/08/2024, புதன். பேறு பெற்ற பிரான்சிஸ் கிரேச்சியோ ஆரம்பத்தை நோக்கிச் செல்ல சிறிய படகில் ரியேசு ஏரியை கடக்க நேர்ந்தது. அவர் ஆண்டவரில் மகிழ்ந்திருப்பதாக அந்த படகோட்டி அவருக்கு சிறிய நீர்ப்பறவை ஒன்றை பரிசாக கொடுத்தார். அவர் ஆண்டவரின் மகிழ்ந்திருப்பதற்காக அந்த படகோட்டி அவருக்கு சிறிய நீர்ப்பறவை ஒன்றை பரிசாக கொடுத்தார். பேறு பெற்ற பிரான்சிஸ் மகிழ்வோடு அதனை பெற்றுக்கொண்டு திறந்த கையில் அதனை வைத்து கொண்டு சுதந்திரமாக பறக்கும்படி உத்தரவு கொடுத்தார். ஆனால் அந்த பறவை அவரது கரத்திலிருந்து சுதந்திரமாக பறக்கும்படி உத்தரவு கொடுத்தார். ஆனால் அந்த பறவை அவரது கரத்திலிருந்து செல்ல விரும்பாமல் அவரது விரிந்த கரத்தில் ஒரு கூட்டில் இருப்பது போல வசதியாக படுத்து கொண்டது. புனிதர் தன் கண்களை விண்ணகம் நோக்கி ஏறெடுத்து இறைவேண்டலில் ஆழ்ந்தார். இவ்வாறு இருந்துவிட்டு வெகு காலமாக வேறொரு இடத்தில் இருந்து வருவது போல தன் சுயநிலைக்கு திரும்பிய அவர் அந்த பறவையிடம் அதன் இயல்பான சுதந்திர நிலைக்கு திரும்பிச் செல்ல இனிதே பணித்தார். எனவே அந்த பறவை ஒரு ஆசிரோடு உத்தரவு பெற்று அதன் உடல் அசைவால் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி சுதந்திரமாக பறந்து சென்றது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். குறள் 26. மனிதராய் பிறக்கின்றவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரி பிறந்தவர்கள்தான். அவர்களில் எளியவற்றை செய்யாமல் அரியவற்றை செய்பவர் பெரியவர்.
அரியவற்றை செய்ய மாட்டாமல் எளியவற்றை செய்பவர் சிறியர். இவற்றில் எளியவை எவை, அரியவை எவை? மனம் விரும்பியவற்றை புலன்களின் வழியாக தேடி இன்பம் பெறும் செயல்கள் எளியவை. ஆசை எளியது, கோபம் எளியது. இவை எந்த கட்டும் இல்லாமல் தம் போக்கில் நிகழ்பவை. ஆதலால் எளியவை. ஆனால் எல்லாவற்றையும் கட்டுக்குள் கொண்டு வந்து ஓகத்தில் நிற்பது, அதாவது இறைமையில் நிற்பது அரியது. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறன் அரிது என்று வழிமொழிகிறார் தாயுமானவர். சுருக்கமாக ஓகத்தில் இறைமையில் நிற்கின்றவர்கள் பெரியவர்கள். அசிசியார் இறைமையில் நின்ற பெரியவர், பேறு பெற்றவர், மேன்மையானவர். நாளை சந்திப்போம்.